இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, 1961ஆம் ஆண்டு வெளிவந்த தமிழ் திரைப்படங்கள்ல மக்களால் விரும்பி பார்க்கப்பட்ட 10 திரைப்படங்களை பத்தி தான்.
நல்லவரின் வாய் வழங்கும் நியாயத்தை நம்மில் வல்லவரின் வாழ் வழங்கட்டும் என்கிறார்.
இதுல 10வது இடத்துல இருப்பது நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஜமுனா நடித்த மருதநாட்டு வீரன்.
உயர்ந்து தானத்தால் வளர்ந்த நம் நாட்டை இனி சமாதானத்தால் தான் பாதுகாக்க.
9வது இடத்துல இருப்பது மக்கள் திலகம் எம்ஜிஆர் நம்பியார் நடித்த நல்லவன் வாழ்வான்.
மாதவன் நல்லவன் வாழ்வான்.
8வது இடத்துல இருப்பது மக்கள் திலகம் எம்ஜிஆர் பத்மினி நடித்த அரசிளங்குமரி.
நல்லவரின் வாய் வழங்கும் நியாயத்தை நம்மில் வல்லவரின் வாழ் வழங்கட்டும் என்கிறார். நான் தயார்.
7வது இடத்துல இருப்பது நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்த கப்பலோட்டிய தமிழன்.
சிந்து நதியின் மிசை நிலவினிலே.
6வது இடத்துல இருப்பது காதல் மன்னன் ஜெமினி கணேசன் வைஜெயந்தி மாலா நடித்த தேன் நிலவு.
பாட்டு பாடவா, பார்த்து பேசவா, பாடம் சொல்லவா.
இந்த படங்கள்ல உங்களுக்கு பிடித்த படத்தை கமெண்ட்ல சொல்லிட்டு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.